ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே நம்ம லைஃப்ல கண்டிப்பா ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை அடைஞ்சு வாழ்க்கையில பெரிய அளவுல வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். அதுக்காக நம்ம என்னெல்லாம் செய்யணும், எப்படி முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற திட்டமும் வகுத்து வச்சிருப்போம். ஆனா நம்மளுடைய லேசினஸும் ப்ரொக்ராஸ்டினேஷனும் நம்ம போட்டு வச்சிருக்கிற திட்டத்தை எல்லாமே டெஸ்ட்ராய் பண்ணிடும். நாளைக்கு பாத்துக்கலாம், இன்னும் நாள் இருக்கு, அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம ப்ரொக்ராஸ்டினேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை தாண்டி வெற்றியை நோக்கி யாரோ ஒருத்தர் முன்னேறி போய்கிட்டே தான் இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சும் கூட நம்மளுடைய சோம்பேறித்தனம் நம்மள எந்த செயலும் செய்ய விடாது. ப்ரொக்ராஸ்டினேஷன் அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்மள வெளியே வரவே விடாது. அப்போ இதையெல்லாம் தாண்டி நம்ம எப்படிதான் நம்ம லட்சியத்துல ஜெயிக்கிறது? நமக்குள்ள ஏற்படுற சின்ன மாற்றமும் நம்ம இடைவிடாம கடைபிடிக்க போற சின்ன சின்ன பழக்க வழக்கங்களுமே நம்மள வெற்றியை நோக்கி கூப்பிட்டு போகும். அது எப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு அமைதியான அழகான நகரம். அங்க ஒரு பெரிய கல்லூரியில கார்த்திக் அப்படிங்கிற ஒரு மாணவர் படிச்சுட்டு வந்தார். கார்த்திக் அப்படி ஒன்னும் ரொம்ப புத்திசாலியான பையன்லாம் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப மக்கான பையனும் கிடையாது. சுமாரா படிக்கிற ஒரு நல்ல பையன். ஆனா அவனுக்கு மிகப்பெரிய கனவுகள் இருந்தது. வாழ்க்கையில பெரிய அளவுல வெற்றி அடையணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய குறிக்கோள். ஆனா அவன் எதிர்கொண்ட ஒரு பிரச்சனையும் இருந்தது. அது என்ன தெரியுமா? அவனுக்கு சோம்பேறித்தனம் அதிகமா இருந்தது. அந்த சோம்பேறித்தனத்தினால அவன் செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளை கூட நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவன் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தான். சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப உதாசீனப்படுத்தினான். அவனுக்கு எந்த ஒரு பழக்கத்தையும் தொடர்ந்து கடைபிடிக்க ரொம்ப கஷ்டமா இருந்தது. தனக்கு மிகப்பெரிய கனவுகள் இருந்தும் கூட கார்த்திக் எந்த ஒரு முயற்சியுமே செய்யாம தான் இருந்தான். அவன் பெரிய திட்டங்கள் எல்லாம் வகுப்பான். அவனுக்கு திட்டங்கள் வகுப்பது ரொம்ப பிடிக்கும். இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் படிக்கணும், இது நம்மளுடைய எக்ஸசைஸ் டைம், இந்த நேரத்துல நம்ம ஏதாவது புதுசா ஒரு ஸ்கில் கத்துக்கலாம், இப்படி பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாம் வகுப்பான். ஆனா அத அவன் நிறைவேத்துனதே கிடையாது. அது படிப்பு, இல்ல உடற்பயிற்சி, இல்ல புதுசா ஏதாவது திறமைய வளர்த்துக்கிறது, எதுவா இருந்தாலுமே அவன் எப்போதும் சொல்றது நாளையிலிருந்து தொடங்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனா அந்த நாளை அப்படிங்கிற ஒரு நாள் அவன் வாழ்க்கையில வரவே இல்லை.
இதையெல்லாம் பார்த்து கார்த்திக்கோட பெற்றோருக்கும் சரி, அவனுடைய ஆசிரியர்களுக்கும் சரி, அவனை பார்த்து ரொம்ப கவலையா இருந்தது. ஏன்னா கார்த்திக் ரொம்ப நல்ல பையனா இருந்தான். அவனுக்கு ரொம்ப பெரிய கனவு இருந்தது. அதற்கான திறமையும் இருந்தும் கூட தன்னுடைய சோம்பேறித்தனத்தினால இந்த மாதிரி அவன் வெற்றியை இழந்துட்டு இருக்கானே அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டாங்க. கார்த்திகை கூப்பிட்டு நிறைய அறிவுரை சொன்னாங்க. ஆனா அது எதுவுமே கார்த்தியோட மனசுல பெருசா எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவே இல்லை. கார்த்திய பொறுத்த வரைக்கும் பெரிய முயற்சிகள் மட்டும்தான் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவன் நம்புனான். ஆனா அந்த மாற்றங்கள் அவனுக்கு ரொம்பவே கடினமா தோணுச்சு. அதனால அவன் அதுக்காக எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கவே இல்லை. பெரிய வாய்ப்பு தன்னை தேடி வரும் அப்படின்னு அவன் காத்துட்டு இருந்தான். இப்படி இருக்க ஒரு நாள் கார்த்தி தன்னுடைய தாத்தாவை சந்திச்சார். அவருடைய தாத்தா பெயர் அறிவானந்தம். அவர் ஓய்வு பெற்ற பேராசிரியர். கார்த்தியோட பிரச்சனைகள் அத்தனையுமே தாத்தா தெரிஞ்சு வச்சிருந்தாரு. அவனுடைய சோம்பேறித்தனத்தினாலையும் ப்ரொக்ராஸ்டினேஷன்னாலையும் முயற்சிகள் எதுவுமே செய்யாம தன்னுடைய நேரத்தை அவன் வீணடிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கறத பெற்றோர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டாரு. தாத்தா கார்த்தி கிட்ட போய் மெதுவா பேச தொடங்கினாரு. கார்த்தி, உனக்கு வெற்றியினோட ரகசியம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. கார்த்தி ரொம்ப ஆர்வமா, இல்லையே அப்படின்னு தலையாட்டினான். அதுக்கு தாத்தா சொன்னாரு, வெற்றி என்பது ஒரே ஒரு பெரிய செயலிலிருந்து கிடைப்பது இல்ல. அது தினசரி சிறிய பழக்கங்கள்ல இருந்து தான் உருவாகுது. இத புரிஞ்சிக்க உனக்கு கஷ்டமா இருக்கும். நான் இப்ப சொல்ல போற கதையின் மூலமா நான் என்ன சொல்ல வரேங்கிறத நீ கண்டிப்பா புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லி தாத்தா கதையை சொல்ல தொடங்கினாரு. ஒரு விவசாயி தன்னோட தோட்டத்துல ஒரு மூங்கில் விதைய நட்டு வச்சான். அத தினமும் தண்ணீர் ஊத்தி பத்திரமா பாத்துக்கிட்டும் வந்தான். ஒரு வருஷம் ஆனுச்சு. அதுல இருந்து எந்த ஒரு செடியும் முளைக்கவே இல்லை. அந்த விதையிலிருந்து எந்த மாற்றமும் நடக்கல. 2 வருஷம் ஆனது. அதே மாதிரியே தான் இருந்ததே தவிர எந்த மாற்றமுமே இல்ல. அதுக்கப்புறம் நட்ட மற்ற விதைகள் எல்லாம் ரொம்ப அழகா, உயரமா, வலுவா வளர்ந்தது. ஆனா மூங்கில் விதை மட்டும் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் காட்டவே இல்ல. இத பார்த்த பக்கத்துல இருந்த மற்ற விவசாயிகள் எல்லாம் இவரை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க. நீ ஏன் இப்படி நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்க? அந்த மூங்கில் விதை தான் வளரல தானே, நீ வேற வேலைய பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனா விவசாயிக்கு மட்டும் நம்பிக்கை குறையவே இல்லை. தொடர்ந்து அந்த விதைய நல்லபடியா பராமரிச்சுட்டு வந்தாரு. அவருடைய பொறுமைக்கு பரிசா 5வது வருஷத்துல ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. 5வது வருஷத்துல வெறும் 6 வாரத்துல அந்த மூங்கில் மரம் 80 அடி உயரமா வளர்ந்தது.
மற்ற விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்பவே ஆச்சரியம். 5 வருஷம் பொறுமையா இவன் பாத்துக்கிட்டதுக்கு எவ்வளவு பெரிய பலன் கிடைச்சிருக்கு பாத்தியா அப்படின்னு ஆச்சரியமா பேசினாங்க. விவசாயி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, மூங்கில் விதை நிலத்துக்கு கீழே தன்னுடைய நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இல்ல, அது தன்னுடைய வேர் அமைப்ப வலுவா மாத்திக்கிட்டு இருந்தது. ஏன்னா அதுக்கு தெரியும் தான் மண்ணுக்கு மேல எவ்வளவு உயரமா வளரப்போறோம் அப்படின்னு. அதற்கான பலம் வேர்ல தான் இருக்குங்கிறது தெரிஞ்சதுனாலதான் மூங்கில் விதை மண்ணுக்குள்ள தன்னுடைய வேர் அமைப்ப வலுப்படுத்திக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னார். மூங்கில் விதை தன்னுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக திட்டம் போடுவது மட்டும் இல்லாம தன்னுடைய வேர் அமைப்ப வலுவா மாத்தி உண்மையான வெற்றியை அடைஞ்சிருக்கு அப்படின்னு விவசாயி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. அப்படின்னு இந்த கதைய தாத்தா சொல்லி முடிக்க கார்த்திக் ரொம்ப அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தார். தாத்தா சொன்னாரு, வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கறதும் இதே மாதிரிதான். மூங்கில் மரம் தான் முளைக்கும் போதே பெரிய மரமாதான் முளைப்பேன் அப்படின்னு நினைச்சு உயரமா வளர்ந்திருந்ததுன்னா அதனால அந்த மண்ணுல திடமா நிக்கவே முடியாது. அதே மாதிரிதான் வெற்றியும் பெரிய வெற்றியா கிடைக்கணும், பெரிய முயற்சியா செய்யணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தா நம்மளால அந்த வெற்றிய அடையவே முடியாது. நம்ம தினந்தோறும் செய்யற சின்ன சின்ன பழக்கங்கள், சின்ன சின்ன முயற்சிகள் தான் நம்மள வெற்றியை நோக்கி கூப்பிட்டுட்டு போகும். ஆரம்பத்துல சிறிய பழக்கங்கள் எல்லாமே பயனற்றதா தான் தோணும். நம்மளுடைய லட்சியத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கூட தோணலாம். ஆனா காலப்போக்குல அந்த சிறிய பழக்கங்கள் தான் பெரிய பெரிய சாதனைகளுக்கு அடிப்படையா அமையும் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. கார்த்திக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சது. கார்த்தி இப்ப தாத்தா கிட்ட கேட்டாரு, நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன பழக்க வழக்கங்கள் என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வரணும்னு நீங்க சொல்லுங்க தாத்தா அப்படின்னு சொன்னாரு. தாத்தாவும் சொல்ல தொடங்கினார். நம்பர் 1, காலையில் சீக்கிரமாக எழுந்திருப்பது. காலையில நீங்க எப்பவும் எழுந்திருக்கிற நேரத்தை காட்டிலும் 1 மணி நேரம் முன்னாடி எழுந்திருங்க. அந்த 1 மணி நேரம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி ஒரு வாரம் எழுந்தீங்கன்னா உங்க கையில 7 மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதையே பழக்கப்படுத்துனீங்கன்னா ஒரு வருஷத்துல 365 மணி நேரங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த நேரத்தை எப்படி பயனுள்ளதா மாத்தணும்னு நீங்க தான் டிசைட் பண்ணணும். கார்த்தி நேரத்தை இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல அவன் பார்த்ததே கிடையாது. அவன் இந்த நேரத்தை தன்னுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு முடிவு செஞ்சான்.
காலையில சீக்கிரமா எழுந்திருக்கிறத தன்னுடைய பழக்க வழக்கத்துல முக்கியமான ஒன்னா அவன் மாத்தினான். நம்பர் 2, புத்தகங்கள் வாசிப்பது. ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 10 பேஜ் படிக்க தொடங்குனா ஒரு வருஷத்துல நம்மளால 12 புக்ஸ படிக்க முடியும். அந்த 12 புக்ஸும் நமக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும், நமக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்கும், நம்மள ஒரு புதுமையான மனிதரா மாத்தும். கார்த்திக்கு ஸ்டோரி புக்ஸ் படிக்கிறதுல எப்பவுமே ஆர்வம் இருந்தது. ஆனா தாத்தா சொன்னதுக்கு அப்புறம் கார்த்தி செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்ஸா தேடி படிக்க ஆரம்பிச்சான். நிறைய மோட்டிவேஷனல் புக்ஸ், நிறைய சாதனையாளர்கள் எழுதின புக்ஸ், இந்த மாதிரி தினமும் குறைஞ்சது 10 பேஜாவது படிக்கிற பழக்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில கார்த்திக் கொண்டு வந்தான். நம்பர் 3, சிறிய இலக்குகளை தீர்மானித்தல். உதாரணத்துக்கு நான் ஒரு நாளைக்கு 200 வார்த்தைகள் எழுதுறேன் அப்படிங்கிற சிறிய இலக்கை நம்ம தீர்மானிச்சோம்னா ஒரு வருஷத்துல ஒரு புத்தகத்தையே நம்மளால எழுதி முடிச்சிட முடியும். கார்த்திக் எப்பவுமே பெரிய வெற்றிக்காக, பெரிய முயற்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். ஆனா தாத்தா சொன்னதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சிறிய இலக்குகள்ல கவனத்தை செலுத்தினான். தினமும் தன்னுடைய இலக்குகள் என்னங்கிறத அவன் குறிச்சு வச்சுக்கிட்டான். அதற்கேத்த மாதிரி அவனுடைய செயல்களும் இருந்ததுனால அந்த சிறிய இலக்குகள்ல அவனுக்கு வெற்றிகள் கிடைச்சது. எப்பொழுதுமே சிறிய முயற்சிகள் தான் பெரிய வெற்றிக்கு அடிப்படை அப்படிங்கறத கார்த்திக் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சான். நம்பர் 4, தள்ளி போடும் பழக்கத்தை தவிர்ப்பது. Avoid procrastination. கார்த்திக்கு இதை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. உங்களுக்கு எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணணும்னு தோணுதோ அப்போ இந்த சிம்பிள் ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்க. அந்த விஷயத்துக்கு 5, 4, 3, 2, 1 கோ அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு கவுண்ட் டவுன் சொல்லி அந்த செயலை செய்ய தொடங்குங்க. உங்க பக்கத்துல போன்லயோ இல்ல கிளாக்லயோ நீங்க டைமர் செட் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்த இத்தனை நிமிஷத்துல முடிக்கணும், இவ்வளவு மணி நேரத்துல முடிக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன கோல் செட் பண்ணிக்கோங்க. அந்த டைம்ல முடிச்சீங்கன்னா உங்களுக்கு நீங்களே சின்னதா ஒரு பரிசு கொடுங்க. நீங்களே உங்களை பாராட்டிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கும் போது ப்ரொக்ராஸ்டினேஷன் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது. கார்த்திக்கும் இந்த விஷயங்களை பயன்படுத்தி இப்போ ப்ரொக்ராஸ்டினேட் செய்யாம எல்லா செயல்களையும் முன்ன காட்டிலும் ரொம்பவுமே ஃபாஸ்டா செய்ய தொடங்கினான். நம்பர் 5, நன்றி உணர்வு, அதாவது கிராட்டிடியூட். ஒவ்வொரு நாள் நைட்டும் நம்ம அந்த நாள்ல நன்றி சொல்லக்கூடிய 3 விஷயங்களை உங்களோட டைரியில எழுதி பழகணும். ஃபர்ஸ்ட் கார்த்திக்கு இது ரொம்ப சின்ன விஷயமா தெரிஞ்சது. சிரிப்பா கூட இருந்தது. இதுல என்ன மாற்றம் இருக்கும்னு நினைச்சான். ஆனா தொடர்ந்து அதை செஞ்சிட்டு இருக்கும்போது அவனுக்குள்ள நிறைய பாசிட்டிவான மாற்றங்கள் இருந்தது. இப்போ அவன் எது மேலையும் அதிகமா கம்ப்ளைண்ட் சொல்றதே கிடையாது. எல்லாமே அவனுக்கு அப்ரிசியேஷனா மாறுச்சு. நம்மள சுத்தி எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத உண்மையாலுமே அவன் நன்றி உணர்வோட உணர தொடங்கினான். நம்பர் 6, உடற்பயிற்சி.
நம்ம தினமும் குறைஞ்சது 10 நிமிஷமாவது ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை வீட்லயே செய்ய கத்துக்கணும். என்னைக்கோ ஒரு நாள் ஜிம்ல போய் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்காம, இன்னைக்கே நம்ம வீட்ல ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு செய்ய தொடங்கணும்னா, நம்ம உடல் அளவுலயும் சரி, மனதளவுலயும் சரி, அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கார்த்திக் வீட்லயே இதே மாதிரி 10 நிமிஷம் அப்படின்னு உடற்பயிற்சி செய்ய தொடங்கி, இப்போ 30 நிமிஷம், 1 மணி நேரம் ஆனாலும் அவன் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா எக்ஸசைஸ் செய்யறதுனால அவன் தன்னை ரொம்ப பலமாவும் ரொம்ப சக்தி வாய்ந்தவனாவும் உணர தொடங்கினான். Number 7, limiting screen time. அதாவது மொபைல் ஃபோனையும் டிவியையும் அதிகமா பயன்படுத்துறத குறைக்கணும். நம்ம ஒவ்வொரு தடவை மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணும்போதும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது நம்மளுடைய வளர்ச்சிக்கு உதவுதா, இல்ல நம்மளுடைய நேரத்தை இது வீணடிக்குதா அப்படின்னு. கார்த்தி மொபைல் ஃபோன்ல எப்பவுமே சோஷியல் மீடியால நிறைய டைமை செலவழிச்சிட்டு இருந்தான். அந்த பழக்கத்தை மாத்தி ஃபோன்ல அவன் எது பார்த்தாலும் தன்னுடைய வளர்ச்சிக்காக ப்ரொடக்டிவா என்ன இருக்கு, என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் கத்துக்கலாம் அப்படிங்கிற கோணத்துல அவன் தன்னுடைய ஃபோனை பயன்படுத்த தொடங்கினான். அதனால அவனுக்கு நிறைய நேரமும் மிச்சம் ஆனது. அவன் ஃபோன்ல இருந்த நேரமும் வீணா பொழுத கழிக்காம ஏதோ ஒண்ணு உபயோகமா செஞ்சதுனால அவனுடைய லட்சியத்தை அடையறதுக்கு அதுவுமே உதவியா இருந்தது. இப்போ தாத்தா சொன்ன பழக்க வழக்கங்கள் அத்தனையும் கார்த்தி பல மாதங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சுக்கிட்டே வந்தான். அதனுடைய விளைவா கார்த்தி தன்னுடைய படிப்புல சிறந்து விளங்குனான். அவனால எந்த ஒரு செயல்லையும் முழு மனதோட நிதானத்தோட செயல்பட முடிஞ்சது. முதல்ல சில நாட்கள் எந்த ஒரு மாற்றமுமே அவனுக்கு தெரியல. ஆனா போக போக அவன்கிட்ட இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்டை அவனாலேயே உணர முடிஞ்சது. படிப்புல கவனம் செலுத்த முடிஞ்சது. அவனுடைய கிரேட்ஸ் அதிகமானது, மார்க் அதிகமானது. அவனால அவனை ஒரு கான்ஃபிடென்ட்டான பர்சனா உணர முடிஞ்சது. தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிச்சு அவன் வெளியே வரும்போது அவன் ரொம்ப பெரிய வெற்றியாளரா, நல்ல தன்னம்பிக்கையோட, நல்ல ஒரு மனிதரா, டிசிப்ளினா வெளியே வந்தான். இப்போ கார்த்தி தன்னுடைய லட்சியத்துக்காக பெரிய வாய்ப்புக்காகவோ இல்ல பெரிய முயற்சிக்காகவோ காத்திருக்கல. தினசரி அவன் பயன்படுத்துற சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள்லயும் சின்ன மாற்றங்கள்லயும் கவனம் செலுத்தினான். சின்ன முயற்சிகள் பெரிய வெற்றியை கொண்டு வரும் அப்படிங்கறத அவன் முழுசா புரிஞ்சிருந்தான். சில வருடங்கள் கழிச்சு கார்த்தி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரா ஆனான். அந்த ஊர்லயே அவன் சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆண்டர்பிரினர். அப்போ மேடையில நிறைய நிருபர்கள் அவன்கிட்ட கேள்வி கேட்டாங்க, எப்படி உங்களால இவ்வளவு பெரிய சாதனையாளரா, இவ்வளவு பெரிய வெற்றியாளரா ஆக முடிஞ்சது அப்படின்னு. அதற்கு கார்த்தி சொன்ன பதில், பெரிய வாய்ப்புக்காக பெரிய முயற்சிகள் செய்யலான்னு காத்திருக்காம உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துற சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள், சின்ன மாற்றங்கள், சின்ன முயற்சிகள் தான் பெரிய வெற்றிகளுக்கு ஆதாரமா அமையும் அப்படின்னு சொன்னாரு. இந்த கதை யாரெல்லாம் சோம்பேறித்தனத்தாலையும் ப்ரொக்ராஸ்டினேஷன்னாலையும் தன்னுடைய நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நிச்சயம் உதவியா இருக்கும்.
சக்சஸ் அப்படிங்கிறது வெறும் டேலண்ட்னாலயோ இல்ல லக்குனாலயோ கிடைக்கிற விஷயம் கிடையாது. அது நம்ம தினசரி நம்மளுடைய பழக்க வழக்கங்களை எப்படி மாத்திருக்கோம், எப்படி நம்ம டிசிப்ளினா இருக்கோம் அப்படிங்கறதுல இருந்து தான் வெற்றி நமக்கு கிடைக்குது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா பெரிய வாய்ப்புக்காக காத்திருக்காதீங்க. நீங்க தினசரி செய்யற செயல்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. Small actions can bring a big change. மூங்கில் விதை மாதிரி உங்களுடைய முயற்சிகள் உடனடியா உங்களுக்கு வெற்றியை கொடுக்காம இருக்கலாம். ஆனா உங்களுடைய பொறுமையும் விடாமுயற்சியும் நீங்க நினைச்சு பார்த்ததை விடவும் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுத்தே தீரும். நான் சொன்ன இந்த 7 விஷயத்துல எதை நீங்க உங்க லைஃப்ல கடைபிடிக்க போறீங்க, எதை பழக்கப்படுத்திக்க போறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் daily motivation Tamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.